அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் அன்பிற்குரிய இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், மிகச்சிறந்த திரைக்கதை வசனம்தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய புகழ்பெற்ற கதாசிரியர் அருமை சகோதரர் கே பாக்யராஜ் அவர்களே, மற்றும் எஸ் ஆர் பிலிம் ஃபேக்டரி மகிழ்ச்சியோடு நம்பிக்கையோடு தயாரித்திருக்கிற இமெயில் படத்தை வாழ்த்த வந்திருக்கிற வாழ்த்திய அன்பு சகோதரர்களே, லொல்லு வழக்கமா லொல்லு பண்ற இன்னைக்கு ரொம்ப அழகா பேசிட்டு போய் லொல்லு இல்லாம உட்காந்துட்டார். தம்பி அசோக் கதாநாயகனா நடிச்சிருக்காரு, சிறப்பா நடிச்சிருக்காரு. எஸ் ஆர் பிலிம்ஸ் ஃபேக்டரியுடைய உரிமையாளரும் கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, இயக்கம் போன்ற எல்லா அமைப்புகளும் ஏற்று மன துணிச்சலோடு இந்த படத்தை மிக அற்புதமாக இயக்கியிருக்கிறார். ஐயா பாக்யராஜ் அவர்களும் நானும் நிறைய படத்துக்கு வாழ்த்துவதற்காக அழைப்பார்கள். அப்படித்தான் அருமை தம்பி சக்தி சரவணன் இங்கே அழைத்தார். நான் எல்லா படம் போலதான் இருக்கும், எல்லாரும் பல நல்ல படங்கள் வந்திருக்கு, பண்ணியிருக்காங்க. ஒரு சில படங்கள் ஒரு மாதிரி இருக்கும். சரி, எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் ஒரே லெவல் பார்க்க முடியாது. ஆனா இந்த படத்தை நான் சுமாரா நினைச்சுதான் வந்தேன். ஆனா ரொம்ப அற்புதமா, இது ஒரு சின்ன படம்னு சொல்லவே முடியாது. சின்ன படமே இல்லை, நல்ல படம். செலவுகள் பண்ணியிருக்காங்க, ரிச்சா பண்ணியிருக்காங்க. ஒரு மசாலா படம் குஜாலா இருக்குது. மசாலா மசாலா தான் அது தேவை தேவை, அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. அது குஜாலா, அதையும் சேர்த்திருக்காரு. ஃபைட் பியூட்டிஃபுல், அருமை. ஒரு லேடியை வச்சு பண்ணியிருக்காரு. அந்த லேடி எங்க ஓடி போச்சா? ஹீரோயினியா? இனி வரவே கூடாது, தமிழ் சினிமா பக்கம் வரவே கூடாது. யார் ஒருவர் மரியாதை கொடுத்து படத்துல போட்டு நடிக்க வைக்கிறீங்களோ அவங்க ப்ரொடியூசருக்கு மரியாதை கொடுத்து அந்த ப்ரொமோஷனுக்கு வரணும். அந்த ப்ரொமோஷனுக்கு வர்றதே அவங்க ப்ரொமோஷன் தான். அதுவும் நாங்க படம் எடுக்கிற காலத்திலிருந்து செலவு பண்ணி எல்லா தேவைகளையும் அளவுக்கு அதிகமாக பண்ணி அவங்களை ப்ரொமோட் பண்றோம். நடிக்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை. நடிக்க தெரியாதவங்களுக்கு இயக்குனர் கற்றுக் கொடுக்குறார்.
குழந்தை கற்றுக் கொடுக்குற மாதிரி ஒரு களிமண்ண பொம்மை பிடிக்கிற மாதிரி இயக்குநர்கள் பல நடிகர்கள் உருவாக்குறாங்க. உருவாக்கி வந்த பிறகு படம் வெற்றி பெற்ற யாருக்கிட்ட போறாங்க? ஹீரோ ஹீரோயின் கிட்ட. இதோ மரியாதை கொடுத்து தம்பி அசோக் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். வராம இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ப்ரொடியூசருக்கும் தனக்கும் நாம நடிச்சிருக்கோம், வரணும் கலந்துக்கணும். நம்ம ஹீரோயினுக்கு சிலர் சிலர் மரியாதை கொடுக்குறாங்க. நம்ம எல்லாரையும் குறை சொல்லலை. ஆனால் மரியாதை கொடுக்காது. ஒருவேளை அவங்க வெளியூர் ஷூட்டிங்ல இருக்கலாம். சிலர் அப்படி அவங்க கிட்ட தேதி கேட்காம நாம ஒரு தேதியை வச்சுட்டு அந்த நாள்ல வாங்கினா வெளியே ஷூட்டிங் தான் வர முடியாது. அவங்கள நாம மன்னிச்சிடலாம். ஆனால் படத்தில நடிச்சுட்டு நல்லா வீட்டுல கஞ்சியோ கூழோ இங்க வந்தா ஹார்லிக்ஸ் போன்விட்டான்னு குடிச்சு உடம்ப கொஞ்சம் ஏத்திக்கின்னு அடுத்த படத்துக்கு தயாராயிட்டு ப்ரமோஷனுக்கு வரலன்னா மிகப்பெரிய கஷ்டம். அது எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும் சரி இருந்தால், ஆனா நம்ம அவங்கள கேட்டு வைக்கணும். நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வச்சுட்டு அவங்க வரலன்னா வருத்தப்படக்கூடாது, அவங்க மேல குறை சொல்லக்கூடாது. நாம அப்படிப்பட்ட ஆள் இல்லை. தவறு செய்கிறவங்க தான் கண்டிக்கிறோம், நல்லது செய்யறவங்கெல்லாம் பாராட்டுறோம். தம்பியை ஒண்ணு சொன்னாங்க, படம் எடுத்து முடிச்ச பிறகு எல்லாரும் தனியா விட்டு போயிட்டாங்க, இதுதான் சினிமா. அதுக்காக எல்லாரும் இல்லை, சில உயர் நண்பர்கள் இருக்காங்க, சில டெக்னீஷியன்ஸ், சில ஆர்டிஸ்ட், அந்த தயாரிப்பாளர் கூடவே கடைசி வரைக்கும் சிலர் தான், ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான், எயிட்டி பர்சன்ட் இருக்க மாட்டாங்க. உதாரணமா ஒரு தாசில்தார் உங்களுக்கு ஒரு ஊர்ல நீர்நிலை எப்படி இருக்குது, கிணறு இருக்கு, தண்ணி இருக்கா, பயிர் எப்படி இருக்கு, ஒரு கணக்கு கவர்மெண்ட் கொடுக்கறதுக்காக வர்றாரு. வந்து அந்த ஊரெல்லாம் பார்க்கறாரு, வளங்கள் எல்லாம் குறிச்சிக்கிறாரு. கடைசியில் இந்த கிணத்தை எட்டி பார்த்து தண்ணி இருக்கான்னு பார்க்கறாரு. தப்புன்னு சரிக்கு விழுந்துடுறாரு உள்ள தாசில்தார். உள்ள விழுந்த உடனே இருந்தாங்க அஞ்சாறு பேர் ஓடி வந்து ஒரு கயிறை தூக்கிட்டு வந்து அதில் போட்டு அவரை கயிறை பிடிச்சிட்டு அப்படியே தூக்கிட்டே இருக்காங்க. பாதி வந்துட்டார் தாசில்தார். பாதி வந்த உடனே அந்த கலெக்டர் ஆபீஸ் பியூன் ஓடி வர்றான். சார் சார் சார், புது தாசில்தார் வந்துட்டார் சாருன்றான். ஆபீஸுக்கு புது தாசில்தார் வந்துட்டாருன்னா இந்த தூக்கி பிடிச்சானுங்க பாரு கயிறை, பாதி வந்துட்டாரு பாருங்க பழைய தாசில்தார், தப்புன்னு விட்டுட்டு புது தாசில்தார்கிட்ட ஓட்டாங்க. ஆக பழைய தாசில்தார் க்ளோஸ். அப்படித்தான் நண்பர்கள் பாதியிலே கழுத்திருப்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். எல்லோரையும் நம்பாதீர்கள். தன்னம்பிக்கையோடு நம் காலில் நிற்க வேண்டும்.
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. காலே இருக்காது. க க க இருக்கு. கா வர கால் பக்கத்துல கால் இருந்தா கா கா கா, அந்த காவுக்கு கால் உண்டு. ஆனா வள்ளுவ பெருந்தகை கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, ஒரு காலம் இருக்காது. ஏனென்றால் தன் காலில் அவரவர்கள் நிற்க வேண்டும். அதுவும் சினிமாவில் நம்ம காலில் தான் நிற்கணும்.